ஏப்ரல் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இந்தியாவுக்கு இருண்ட தினம். பயங்கரவாதிகள் இந்திய பகுதிக்குள் ஊடுருவி இருபத்து ஆறு பேரை படுகொலை செய்தனர். அந்த தாக்குதல் நடந்து ஒரு மாதம் முடிந்துவிட்டது. இதுவரை அதற்கான நீதி கிடைக்கவில்லை. எந்த விடைகளும் கிடைக்கவில்லை. யாரும் பொறுப்பேற்கவும் இல்லை. குடும்பங்கள் சிதைந்துவிட்டன. பெண்கள் தாலியை இழந்துவிட்டனர். ஆனால் நாம் இன்னமும் அடிப்படை விஷயங்களையே தேடிக்கொண்டிருக்கிறோம். அதாவது, பயங்கரவாதிகள் இந்திய பகுதியின் இந்தளவு ஆழமாக எப்படி ஊடுருவி வந்தார்கள்? இதற்கு காரணமான நான்கு பயங்கரவாதிகள் குறித்து நமக்கு இன்னமும் ஒரே ஒரு உறுதியான விவரம் கூட ஏன் கிடைக்கவில்லை? அரசின் உளவுத்துறை என்ன செய்கிறது? நாட்டின் தலைமை எங்கே இருக்கிறது? பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் நீதிக்கும் விடைகளுக்கும் தவித்துக் கொண்டிருக்கும் போது ஆபரேஷன் சிந்தூரை அடுத்து மோடி அரசு சுய தம்பட்ட செல்ஃபிகளிலும் சுய பாராட்டுகளிலும் மூழ்கியிருக்கிறார்கள். அதோடு இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் குறித்து வேறு நாட்டு ஜனாதிபதியிடமிருந்து நாம் ஏன் அறிவிப்பை கேட்கிறோம்? அவரோ நான் தான் பாடுபட்டு பேச்சுவார்த்தை நடத்தி இதை சாதித்தேன் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். இது குறித்து நரேந்திர மோடி ஏன் மௌனம் சாதிக்கிறார்? இவற்றுக்கான பதில்களை நாடி தேச நலனுக்காக congress நாடாளுமன்ற விசேஷ கூட்டம் கூட்ட வேண்டும் என அழைப்பு விடுத்தது. ஆனால் அரசாங்கம் பொறுப்புணர்வுகளை தவிர்ப்பது போலவே விசாரணைக்கு உட்படுவதையும் தவிர்ப்பதாக தெரிகிறது. இந்திய மக்களுக்கு வெளிப்படையான விடைகளை பெற தகுதி உள்ளது. மக்களுக்கு முன்கூட்டியே ஒத்திகை செய்யப்பட்ட பி ஆர் தேவையில்லை. காரணம், தேச பாதுகாப்பு என்பது ஒரு ரியாலிட்டி ஷோ அல்ல.